ஒரு நியாயமான கேள்வி. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த விஷயத்தை நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். உணவுப் பொருளுக்கு ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா நாக்கி தூக்கி எறிகிற மாதிரி ரொட்டியை தூக்கி எறிகிற. நாங்க கொடுக்குற வரி பணம் தான் சம்பளமா வாங்குற தெரியுமா?
லட்ச ரூபாய் நீ வரி கட்டுற, அந்த பணத்துல நாங்க சம்பளம் வாங்குறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல காஞ்சு போன ரொட்டிக்கு கட்டில் மேல கைய நீட்டிட்டு நிக்கிற, நீ வந்து பேச்சு பேசுற.
சாதாரண பண்ணுக்கு 5%, அதிலே கிரீம் வச்சா 18%, ஸ்நாக்ஸ் 12%. இது என்ன ஒரு முறையற்ற விஷயம்? வரி என்பது ருசிக்கு தான் போடணுமே தவிர பசிக்கு போடக்கூடாது. எங்களுடைய தொடர்ந்து ஒரு கோரிக்கை.
நாங்க கொடுக்குற வரி பணம் தான் சம்பளமா வாங்குற தெரியுமா?
லட்ச ரூபாய் நீ வரி கட்டுற, அந்த பணத்துல நாங்க சம்பளம் வாங்குறோம்.
அந்த ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில், அதற்கான ஆலோசனை கூட்டத்தில் அவர் ஒரு முறையான கேள்வி தான் அவர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டாரு? பண்ணுக்கு 5% போட்டீங்க, ஆனா அதுல கிரீமுக்கு இது, அதுவே காரத்துக்கு 12%. இது ஒரு முறையான கேள்வி தான், ஒரு தவறான கேள்வியே கிடையாது. அது நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. ஆனா அவர் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டதன் மர்மம் என்ன?
நாங்க கொடுக்குற வரி பணம் தான் சம்பளமா வாங்குற தெரியுமா?
லட்ச ரூபாய் நீ வரி கட்டுற, அந்த பணத்துல நாங்க சம்பளம் வாங்குறோம்.
அப்படி அவர் அழுத்தம் கொடுத்து மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டார் என்றால் நிர்மலா சீதாராமன் தார்மீக பொறுப்பேற்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யணும்.
தம்பி, இந்த வெங்காயத்தை உரிச்சினா உள்ள என்னப்பா இருக்குன்னு? நான் ஒண்ணு இருக்காங்க. இந்த பதவியெல்லாம் அப்படித்தான்ப்பா.
ஏன்னா இது போன்ற வழிகள்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாது. ஏன்னா அவர் முறைப்படி மக்களை சந்தித்து எம்பி ஆகி அவர் அமைச்சராக இருந்தா அவருக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்கு ஜிஎஸ்டி போடணும், எதுக்கு ஜிஎஸ்டி போடக்கூடாது அப்படின்ட்டு. அது அவருக்கு ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்கிறாரு. அதான் முறைப்படி ஜிஎஸ்டி கவுன்சில்ல பல அமைச்சர்கள் பங்கு பெற்று தான் இந்த மாதிரி வரியை போட்டிருக்காங்கன்ட்டு.